தரிசனம் ஆலய தரிசனம்.
மண்டைக்காடு பகவதி அம்மன் கோயில் தமிழ்நாட்டின் கன்னியாகுமரி மாவட்டம் கல்குளம் வட்டம் மண்டைக்காடு என்ற ஊரில் உள்ளது. இது நாகர்கோவிலிருந்து சுமார் பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கிறது. குளச்சலிலிருந்து மூன்று கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. பெண்கள் நாற்பத்தி ஓரு நாட்கள் விரதமிருந்து இருமுடி கட்டி இந்த கோயிலுக்கு வருவதால் இது பெண்களின் சபரிமலை என்று சிறப்பித்து அழைக்கப்படுகிறது. மாசி மாத கொடை விழா இந்த ஆலயத்துக்கு புகழ் சேர்க்கும் ஒரு திருவிழா. இந்த காலத்தில் பெண்கள் நாற்பத்தி ஓரு நாட்கள் விரதமிருந்து இருமுடி சுமந்து கால்நடையாக இங்கு ஆயிரக்கணக்கில் பக்தியுடன் வருவார்கள். இங்கு பகவதி அம்மன் புற்று வடிவில் சுயம்புவாக தோன்றிய சிறப்பை உடையவள். இந்த கோயில் அமைந்துள்ள இடம் பல நூற்றாண்டுகளுக்கு முன் அடர்ந்த காடாக இருந்ததாம். இந்த பகுதியில் சுற்றுப்புற கிராமங்களில் உள்ள மக்கள் தங்கள் ஆடு மாடுகளை மேய்ச்சலுக்காக ஓட்டி வருவது வழக்கம். ஆட்டு மந்தைகளும் மாட்டு மந்தைகளும் இருந்ததால் மந்தைக்காடு என்று அழைக்கப்பட்டு பின்னர் நாளடைவில் மண்டைக்காடு என்று மருவியதாக கூறுகின்றனர். இந்த பகுதியில்தான் பகவதி அம்மன் புற்று வடிவில் பக்தர்களுக்கு காட்சி தந்ததாக கூறுகிறார்கள்.
ஓலையால் வேயப்பட்ட மண்டைக்காடு கோயிலின் மேற்கூரையை அடிக்கடி மாற்றி அமைக்க வேண்டிய நிலை அப்போது இருந்தது. அதற்கு காரணம் சுயம்புவாக மண் புற்றில் எழுந்தருளிய அம்மன் வளர்ந்து கொண்டே போனதுதான். மூலஸ்தானத்தில் அம்மன் தொடர்ந்து வளர்ந்து கொண்டே வந்ததால் மேற்கூரையை உயர்த்தி கொண்டே செல்வது பக்தர்களுக்கு சிரமமாக இருந்தது. எனவே இது குறித்து அம்மனிடம் நெஞ்சுருக பக்தர்கள் வேண்டிக் கொண்டனர். புற்றை ஒழுங்குபடுத்தி சந்தனம் சாத்தினால் ஒரு நிலையில் நிற்பதாக அம்மனின் அருள் வாக்கு கிடைத்தது. இதையடுத்து அம்மன் முகம் வடக்கு முகமாக அமைக்கப்பட்டது. இரண்டு ஆண்டுக்கு ஒரு முறை சுத்தமான சந்தனத்தை புற்றுக்குள் நிறைக்கும் சடங்கு நடக்கிறது. இந்த கோவிலின் வரலாறு பற்றி சற்று பார்க்கலாம். முற்காலத்தில் இந்த பகுதியைச் சேர்ந்த கிராமங்களில் காலரா, சின்னம்மை, பெரியம்மை போன்ற கொள்ளை நோய்கள் பரவின. நோயை குணப்படுத்த போதிய மருத்துவ வசதி இல்லாததால் மக்கள் கடும் துன்பத்துக்கு ஆட்பட்டனர். ஒரு கட்டத்தில் ஊரையே காலி செய்துவிட்டு செல்லும் நிலை ஏற்பட்டது. அவர்களின் துன்பத்தை போக்க ஒரு சாது மண்டைக்காட்டுக்கு வந்தார். அறுபத்து மூன்று கோணங்களை அமைத்து ஒரு ஸ்ரீசக்கரம் வரைந்து தினமும் பூஜை செய்தார். தம்முடைய தவ வலிமையால் மக்களின் நோய்களை தீர்த்து வைத்தார். திக்கற்ற தங்களுக்கு சாதுவின் வடிவில் தெய்வமே துணை வந்ததாக எண்ணிய கிராம மக்கள் அவரை பக்தியுடன் வழிபட்டனர். நீண்ட காலம் அங்கே தங்கியிருந்த சாது மக்களின் நோய்களை தீர்த்து வைத்ததுடன் சிறுவர்களை மகிழ்விக்க சித்து விளையாட்டுகளும் செய்து காட்டினார். சாது ஸ்ரீசக்கரம் வைத்து வழிபட்ட இடத்தில் ஒரு புற்று வளர்ந்திருந்தது.
ஒருமுறை ஆடு மாடுகளை மேய்ச்சலுக்கு விட்டுவிட்டு சிறுவர்கள் விளையாடிக் கொண்டிருந்தார்கள். புல்லை மேய்த்துக் கொண்டிருந்த ஓர் ஆடு அங்கு வளர்ந்திருந்த புற்றை மிதித்து விட்டது. உடனே புற்றிலிருந்து ரத்தம் பீரிட்டு வந்ததாம். அதிர்ந்து போன சிறுவர்கள் ஆடு புற்றை உதைத்ததால் அதன் காலில் அடிபட்டு ரத்தம் வந்திருக்குமோ என்று நினைத்து ஆட்டின் காலை பார்த்தபோது காயம் எதுவும் இல்லை. புற்றிலிருந்துதான் ரத்தம் வருகிறது என்பதை உறுதிப்படுத்திக் கொண்ட சிறுவர்கள் ஊர் பெரியவர்களிடம் சென்று கூறினார்கள். அவர்களும் புற்று இருந்த இடத்துக்கு வந்து சிறுவர்கள் கூறியது உண்மைதான் என்பதை புரிந்து கொண்டார்கள். மேலும் ஏதேனும் தெய்வ குற்றம் நிகழ்ந்துவிட்டதோ என்று அச்சப்பட்டார்கள். தகவல் அரசருக்கும் தெரிய வந்தது. பரிவாரங்களுடன் வந்து பார்த்த மன்னரும் அதிர்ச்சி அடைந்தார். அரண்மனை ஜோதிடர், அரசே, அச்சம் வேண்டாம். இந்த இடத்தில் ஏதோ ஒரு தெய்வ சக்தி குடிகொண்டிருக்கிறது. மக்களின் பிணி தீர்க்க வந்த சாது இந்த இடத்தில்தான் ஸ்ரீசக்கரம் வைத்து பூஜை செய்து வந்தார் என்று கூறினார். மறுநாள் காலையில் மேற்கொண்டு விசாரிக்கலாம் என்று முடிவு செய்த மன்னர் அரண்மனைக்கு திரும்பினார். அன்றிரவு மன்னரின் கனவில் கோடி பௌர்ணமி நிலவின் பிரகாசத்துடன் காட்சி தந்த பகவதி அம்மன், குழந்தாய், அச்சம் வேண்டாம். இங்கு வாழும் மக்களின் துன்பங்களை போக்கி அவர்களை சுபிட்சமாக வாழ வைக்கவே நான் இங்கே குடிகொண்டுள்ளேன். இன்று முதல் என்னை நாடி வரும் பக்தர்களுக்கு அருள் புரிவேன். நான் குடிகொண்டுள்ள புற்றிலிருந்து வடியும் ரத்தம் நிற்க வேண்டுமானால் புற்றில் களபம், அதாவது அரைத்த சந்தனம் சாத்தி வழிபட வேண்டும் என்று கூறி மறைந்தார். கனவில் பகவதி அம்மனை தரிசித்த சிலிர்ப்புடன் உறக்கத்திலிருந்து விழித்த மன்னர் பக்தி பரவசம் மேலிட்டவராக பொழுது விடிவதற்காக காத்திருந்தார். மந்திரி பிரதானிகளையும் அரண்மனை ஜோதிடர்களையும் அழைத்துக் கொண்டு மண்டைக்காடு வந்து புற்றின் முன்பு சாஷ்டாங்க நமஸ்காரம் செய்தார். பின்னர் பகவதி அம்மன் கனவில் கூறியது போல் புற்றில் சந்தனம் சாத்தி வழிபட்டார்.
மன்னர் களபம் சார்த்தி வழிபட்டதும் புற்றில் இரத்தம் வடிவது நின்றது. பகவதி அம்மன் தன் கனவில் தோன்றியதையும் புற்றில் பகவதி தேவி குடியிருப்பதையும் மன்னர் மக்களுக்கு விளக்கிச் சொன்னார். இந்த இடம் புனித தலம் என்றும் இங்கு தினமும் பூஜை மற்றும் வழிபாடு நடத்த வேண்டும் என்றும் மன்னர் உத்தரவிட்டார். அதன் பிறகு புற்றை சுற்றிலும் ஓலை வேயப்பட்டு நித்தமும் விளக்கேற்றி வழிபாடு நடத்தப்பட்டது. மக்களின் பிணிதீர்க்க வந்த கேரளத்து சாது அம்மன் புற்றில் எழுந்தருளிய காட்சியை தரிசித்து உள்ளம் குளிர்ந்தார். மண்டைக்காட்டில் எழுந்தருள தன்னை ஒரு கருவியாக பயன்படுத்திக் கொண்ட அம்மனின் கருணையை எண்ணி மெய்சிலிர்த்துப் போனார். தாம் வந்த வேலை முடிந்தது என்று நினைத்த சாது தாம் சமாதியடைய திருவுளம் கொண்டார். மண்டைக்காடு பகவதியம்மன் கோயிலுக்கு எதிரே இடதுபுறத்தில் ஆழமாக ஒரு குழி தோண்டினார். பின்னர் அங்கு விளையாடிக் கொண்டிருந்த சிறுவர்களை அழைத்து, நான் இந்த குழியில் தியானம் செய்யப் போகிறேன். நான் தியானத்தில் ஆழ்ந்ததும் இந்த குழியை மண்ணால் மூடிவிட்டு மறுநாள் காலையில் வந்து பாருங்கள் என்று கூறினார். ஏற்கனவே பல சித்து விளையாட்டுகளை தங்களுக்கு காட்டியவர் என்பதால் இதுவும் அவருடைய சித்து விளையாட்டுகளில் ஒன்றாக இருக்கலாம் என்று நினைத்த சிறுவர்கள் சாது கூறியபடியே அவர் தியானத்தில் ஆழ்ந்ததும் மண்ணை கொட்டி குழியை நிரப்பினர். ஊருக்கு திரும்பிய சிறுவர்கள் நடந்ததை ஊர் மக்களிடம் தெரிவித்தனர். மறுநாள் காலையில் ஊர் மக்கள் அனைவரும் அங்கே சென்றனர். சிறுவர்கள் சுட்டிக்காட்டிய இடத்தில் மண்ணை தோண்டி பார்த்தபோது குழிக்குள் சாது தியானத்தில் ஆழ்ந்தது போல் இருந்தார். அவரிடம் எந்த ஒரு சலனமும் இல்லை. அவர் சமாதி அடைந்து விட்டார் என்பதை உணர்ந்த மக்கள் தங்கள் பிணிதீர்க்கும் கற்பக தருவாக வந்த சாது தங்களை விட்டுச் சென்றுவிட்ட துக்கம் தாங்காமல் கதறி அழுதனர். பின்னர் முன்போலவே மண்ணை கொட்டி குழியை மூடிவிட்டு கனத்த இதயத்துடன் தங்கள் வீடுகளுக்கு திரும்பினர்.
மண்டைக்காடு பகவதி அம்மன் கோயிலுக்கு எதிரில் இப்போது அமைந்திருக்கும் பைரவர் சன்னதிதான் சாதுவின் சமாதி என்று கூறுகிறார்கள். மண்டைக்காடு பகவதிக்கும் பின்னர் சாதுவின் சமாதி பீடத்திலும் நெய்வேத்தியம் செய்கிறார்கள். இன்றைக்கும் இந்த நடைமுறை வழக்கத்தில் உள்ளது. சபரிமலை ஐயப்பன் கோவில் மற்றும் மண்டைக்காடு பகவதி அம்மன் கோவிலில் சாதி மத பேதம் எதுவும் இல்லாமல் பக்தர்கள் சென்று வழிபட்டு வருகிறார்கள். சபரிமலை ஐயப்பன் கோவிலில் குறிப்பிட்ட வயதுக்கு மேல் உள்ள பெண்கள் அனுமதிக்கப்படுவதில்லை என்பதால் அதிகமான பெண்கள் விரதமிருந்து மண்டைக்காட்டுக்கு இருமுடி கட்டி புனித பயணமாக சென்று வருகிறார்கள். மண்டைக்காடு பகவதியம்மன் கோவிலுக்கு கேரள பெண்கள் இருமுடி கட்டி புனித பயணம் வருவதன் பின்னணியில் ஒரு வரலாற்று நிகழ்ச்சி சொல்லப்படுகிறது. ஓலை குடிசையாக இருந்த இந்த கோயில் கன்னியாகுமரி மாவட்டம் அப்போது கேரள மாநிலத்தின் ஒரு அங்கமாக இருந்தது. கொல்லம் உள்ளிட்ட இடங்களிலிருந்து வியாபாரிகள் மாட்டு வண்டியில் தேங்காய், புளி போன்ற பொருட்களை மண்டைக்காடு வழியாக கிழக்கு பகுதிகளுக்கு விற்பனைக்கு கொண்டு செல்வது வழக்கம். ஒரு நாள் கொல்லத்தை சேர்ந்த வியாபாரி தன் வியாபாரத்தை முடித்துவிட்டு மாட்டு வண்டியில் மண்டைக்காடு வழியாக வந்து கொண்டிருந்தார். அப்போது சூரியன் அஸ்தமித்து இருள் சூழ்ந்தது. நீண்ட தூர பயணத்தால் களைப்படைந்த வியாபாரி பக்கத்தில் உணவு விடுதி ஏதும் இருக்கிறதா என்று தேடி பார்த்தார். மண்டைக்காடு கோயில் அருகில் வந்தவர் அங்குள்ள ஒரு வீட்டு திண்ணையில் அமர்ந்திருந்தவரை பார்த்து, பசி வயிற்றை கிள்ளுகிறது, இந்த பகுதியில் விடுதி ஏதாவது இருக்கிறதா என்று கேட்டார். கடவுள் நம்பிக்கை இல்லாத அந்த நபர் விளக்கொளியில் மிளிர்ந்த மண்டைக்காடு பகவதி அம்மன் கோயிலை சுட்டிக்காட்டி, அதோ வெளிச்சம் தெரிகிறதே, அது விடுதிதான், நீ அங்கு சென்றால் உணவு கிடைக்கும் என்று விளையாட்டாகச் சொன்னார். பசி மயக்கத்திலிருந்த அந்த வியாபாரி சற்று தெம்பு வந்தவராக கோயிலை நோக்கிச் சென்றார். ஓலை வேயப்பட்ட கோயிலுக்கு முன்பு மாட்டு வண்டியை நிறுத்தியவர் கோவிலுக்குள் நுழைந்தார். அங்கு வியாபாரி எதிர்பார்த்தபடி அது ஒரு விடுதியாக காட்சியளித்தது. அங்கு ஒரு மூதாட்டி இருந்தார். அவரிடம் பசிக்கிறது, சாப்பிட ஏதாவது கொடுங்கள் என்று கேட்கவும் அந்த மூதாட்டி இலையில் அறுசுவை உணவை படைத்து வழங்கினார். இதுவரை அவர் வாழ்வில் உண்டிராத சுவையுடன் அமிர்தம் போன்று இருந்தது அந்த உணவு. அத்துடன் நிற்காத மூதாட்டி வண்டியை இழுத்து வந்த காளை மாடுகளுக்கு தண்ணீரும் தீவனமும் தயாராக இருப்பதாக கூறினார். காளை மாடுகளுக்கு உணவு கொடுத்த வியாபாரி நள்ளிரவு ஆகிவிட்டதால் அங்கேயே தங்கினார். உண்ட மயக்கத்தில் உறங்கிவிட்டார். காலையில் கண் விழித்து பார்த்தபோது மூதாட்டி யாரும் அங்கு இல்லை. விடுதி என்று நினைத்து இரவு தங்கிய இடத்தில் இப்போது கோவில் இருப்பதை கண்டார். இரவு நடந்த சம்பவங்களை நினைவு கூர்ந்த அவருக்கு ஓர் உண்மை புலப்பட்டது. இரவு உணவளித்தது பகவதி அம்மன்தான் என்பதை உணர்ந்தார். நெஞ்சுருகி அம்மன் பாதத்தில் விழுந்து வணங்கினார். தனது வியாபாரத்தின் மூலம் கிடைத்த பணத்தின் ஒரு பகுதியை துணியில் கட்டி கோயில் திருப்பணிக்கான காணிக்கையாக வைத்தார். பின்னர் தனது ஊரான கொல்லத்துக்குச் சென்று மண்டைக்காட்டில் நடந்த அதிசயத்தை மக்களிடம் சொன்னதுடன் அமுது படைத்த பகவதி அம்மனுக்கு பொங்கல் சமைத்து படையல் செய்வதற்காக ஆண்டுதோறும் இருமுடி கட்டி மண்டைக்காட்டுக்கு வரத் தொடங்கினார். இருமுடியில் ஒரு முடியில் பொங்கலிட தேவையான பொருட்களும் மற்றொரு முடியில் பூஜைக்கு தேவையான பொருட்களும் இருக்கும். அம்மே சரணம், தேவி சரணம், மண்டைக்காட்டம்மே சரணம், சரணம் தா தேவி, சரணம் தா தேவி பொன்னம்மே என்று சரணகோஷம் ஒலிக்க கேரள மாநிலத்தைச் சேர்ந்த பெண்கள் இருமுடி சுமந்து பக்தி பரவசத்துடன் மண்டைக்காட்டுக்கு ஆண்டுதோறும் வருகிறார்கள். இந்த கோவிலில் பெண்கள் பொங்கலிட்டு வழிபட்டால் திருமணம் கைகூடும், அனைத்து தோஷங்களும் நீங்கும் என்பது ஐதீகம். கேரள மாநிலத்திலிருந்து ஏராளமான பெண்கள் நாற்பத்தி ஓரு நாட்கள் விரதமிருந்து இருமுடி கட்டி இந்த கோயிலுக்கு வருவதால் இது பெண்களின் சபரிமலை என்று சிறப்பித்து அழைக்கப்படுகிறது. மண்டைக்காடு பகவதி அம்மன் கோவிலுக்கு இருமுடி கட்டி புனித பயணம் மேற்கொள்ளும் பக்தர்கள் தங்கள் முழு உருவத்தை துணியில் வரைந்து கை, கால், கழுத்து பகுதிகளை அமைத்து தலை பகுதியில் கண், வாய், மூக்கு, காது என பல வண்ணங்களில் அவர்கள் உயரத்துக்கு ஏற்ப அமைத்து அதை கொடியாக ஏந்தி சரணம் தா தேவி, சரணம் தா தேவி பொன்னம்மே என கால்நடையாக மண்டைக்காடு வந்து அம்மனை தரிசிக்கிறார்கள். மண்டைக்காடு பகவதி அம்மன் கோவில் அருகில் உள்ள கடல்தான் பக்தர்களின் புனித தீர்த்தம். பக்தர்கள் முதலில் கடலுக்கு சென்று நீராடிவிட்டு அல்லது கால் நனைத்து விட்டோதான் பகவதி அம்மனை தரிசிக்க கோவிலுக்குள் வருவார்கள். கடற்கரைக்கு வரும் கேரள பக்தர்கள் கடலம்மே என பக்தி பரவசத்துடன் அழைத்தவாறே தேங்காய் மற்றும் சில்லறை காசுகளை கடலில் வீசுவார்கள். பின்னர் தங்கள் இருமுடி கட்டுகளில் உள்ள பொருட்களைக் கொண்டு கோவில் சன்னதியில் பொங்கலிட்டு அம்மனை வழிபடுகிறார்கள். இந்த கோவிலில் மாசி மாதம் பத்து நாட்கள் வெகு விமர்சையாக மாசி திருவிழா நடைபெறும். இங்கு திருவிழா நட்சத்திர முறைப்படி நடைபெறுவதில்லை. மாத கடைசி செவ்வாய் கணக்கில் கொள்ளப்பட்டு பத்து நாள் திருவிழா நடைபெறும். இதில் திருக்கொடியேற்று ஞாயிற்றுக்கிழமையும் ஆறாம் நாள் மகா வலிய படுக்க பூஜை வெள்ளிக்கிழமையும் நடைபெறும். மகா ஒடுக்கு பூஜை வெகு விமர்சையாக கொண்டாடப்படும். இந்த கோவிலில் சிறப்புமிக்க ஒடுக்கு பூஜை நடத்தப்படுகிறது. அதை பற்றி சற்று அறிந்து கொள்வோம். பல வகை நைவேத்தியங்களை அம்மனுக்கு ஊட்டும் நிகழ்வுதான் இந்த ஒடுக்கு பூஜையாகும். மண்டைக்காடு பகவதி அம்மன் கோயிலுக்கு அருகே அமைந்துள்ள சாஸ்தா கோவிலில் நைவேத்தியங்கள் தயாரிக்கப்பட்டு பதிமூன்று மண் பானைகள் மற்றும் ஓலை பெட்டிகளில் மேளதாளம் முழங்க அம்மன் சன்னதிக்கு எடுத்து வரப்படுகின்றன. லட்சக்கணக்கான பக்தர்கள் அம்மன் சன்னதியில் கூடியிருந்து கொண்டு வரப்பட்ட நைவேத்தியங்கள் அனைத்தும் அம்மனுக்கு படைக்கப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடத்தப்படுகின்றன. அம்மனுக்கு படைக்கப்பட்ட நைவேத்தியங்கள் பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்படுகிறது.
இந்த திருக்கோவில் நடை அதிகாலை ஐந்து மணி முதல் மதியம் பனிரெண்டு முப்பது மணி வரையும், மாலை ஐந்து மணி முதல் இரவு ஏழு முப்பது மணி வரையும் திறந்திருக்கும். காலை ஆறு மணி, மதியம் பனிரெண்டு முப்பது மணி, மாலை ஆறு மணி, இரவு ஏழு முப்பது மணி ஆகிய நேரங்களில் தீபாராதனை நடைபெறும். வாழ்வில் அனைவரும் தரிசித்து அம்மனின் அருள் பெற வேண்டிய ஒரு திருக்கோவில் மண்டைக்காடு பகவதியம்மன் திருக்கோவில். இறைவனை வணங்குவோம், இயற்கையை போற்றுவோம்.